அங்காரகன் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய நீதியை நிலைநாட்டும் கிரகமாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்கு வணக்கங்க. தலைப்பு பார்த்திருப்பீங்க, விருச்சிக ராசிக்கு தலைக்கு மேல சுத்தக்கூடிய கத்தி. ஆனா அதுல இருந்து ஒரு விடிவு காலம் கொடுக்கிற மாதிரி உங்களுடைய அதிபதியுடைய மாற்றம் உங்களுக்கு சாதகம். அதாவது இனிமேதான் விருச்சிகத்துடைய ஆட்டமே ஆரம்பம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீ தொட்டதெல்லாமே தங்கமா மாறப்போகுது. மிகப்பெரிய ஜாக்பட் யோகத்தை விருச்சிக ராசி அனுபவிக்க போகுது. நிஜமா எங்களை தான் பாக்குறியா, கொஞ்சம் பார்த்து சொல்லுமா, நாங்க தான் எல்லாருக்கும் எதிரியாச்சு, எங்களுக்கும் எல்லாரும் எதிரிகளாவே இருக்காங்க. நாங்க பேசினாலையும் குத்தம், நடந்தாலையும் குத்தம், இருந்தாலையும் குத்தம்னு எல்லாமே நாங்க செய்யறது எல்லாமே குத்தமாவே போகுது. இப்படி எப்பவுமே விருச்சிக ராசியுடைய மனசுல ஒரு மாதிரி ஆஹ் வருத்தங்கள் இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? சோ அந்த வருத்தத்திற்கு விடை தரக்கூடிய வகையில இந்த ஜூன் மாதத்துல செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்க போகுது. உங்களுடைய அதிபதி சாதாரணமா இல்லைங்க. இப்போ விருச்சிக ராசிக்காரனுடைய குணாதிசயம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய அதிபதியை பொறுத்து சில விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போகும். எப்படின்னா, எல்லாருக்கும் நியாயம் தர்மம் கிடைக்கணும். ஒரு இடத்துல வந்து இவங்க ஒரு பிரசாதமே கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரசாதம் கூட எல்லாருக்குமே கிடைக்கணும்னு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை. முன்னாடி வந்தவங்களுக்கு கொடுத்துட்டு போலாம்பா அப்படின்னு கூட யோசிக்க மாட்டாங்க. சோ எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், யாருக்கும் கஷ்ட நஷ்டங்கள் வரக்கூடாதுன்னு ஏன் தன்னுடைய சுயநலமா கடவுள்கிட்ட வேண்ட கூட தெரியாம ஒரு வெகுளித்தனமா வாழக்கூடிய தான் விருச்சிக ராசிக்காரங்க. இதை வந்து உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட விருச்சிகத்திற்கு சொல்லப்போனா விருச்சிகத்துக்கு வீட்டுல கூட பகையாதான் இருக்கும். பெத்தவங்கள்ல இருந்து கூட பிறந்தவங்க இருந்து எல்லாரும் பகையாவே இருப்பாங்க. இது நாள் வரைக்கும் விருச்சிகத்தை வந்து ஒருத்தன் கூட பா நீ கரெக்டுப்பா அப்படின்னு சொன்னதுக்கு வாயே வந்தது கிடையாது. எல்லாராலுமே ஒரு மாதிரி பேசப்பட்டாலும் அந்த மாதிரி அடிபட்டு மிதிப்பட்டு அவமானப்பட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு விருச்சிகம் என்ன ஆயிடுச்சுன்னா, டே ஆமாண்டா அப்படிதான்டா அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள இனிப்பான சொலைய வச்சுக்கிட்டு வெளியில வந்து அந்த பலாப்பழம் முள்ளா தெரியுது இல்லையா, அப்படிதான் விருச்சிகம் வந்து மத்தவங்களுக்கு தெரியப்படுத்திட்டு இருக்கீங்க. நெருங்கி வரவங்களுக்கு நீ எந்த அளவுக்கு உண்மையானவங்க, உயர்ந்த உள்ளம் படைத்தவங்க அப்படிங்கறத ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியும். அவங்களே சில நேரங்கள்ல உங்களை வந்து ஒதுக்கி வச்சும் போயிருக்காங்க. சோ இப்படி வாழ்க்கை ஒரு மாதிரி வெறுப்போட வாழக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய அதிபதி ஓரளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காரு. நீ என்ன வேணா செய்ப்பா, உனக்கு நான் கூட இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு இவருடைய பயிற்சிங்கிறது உங்களுக்கு சாதகமா வந்து நிக்குது. சோ உங்களுடைய அதிபதி எந்த மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு சாதகத்தை கொடுக்க போறார்? பொதுவா ஒருத்தருடைய ஜாதகத்துல செவ்வாய் பகவான் சரியில்லை அப்படின்னா எதிரிகள் தொல்லை இருக்கும். கொலை, கொள்ளை, வழக்கு, ஜெயிலுக்கு போறது, இப்படி எல்லாமே பிரச்சனையாவே வந்திருக்கும். ஆனா இவரு மட்டும் சாதகமா இருந்துட்டா, இப்போ உங்களுடைய எதிரிங்கிறவங்க உங்களுக்கு நல்லது பண்ணா எப்படி இருக்கும்?
கெட்டவங்க திருந்திட்டா எந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னாக்கா அவங்க நல்லது, அதாவது எந்தெந்த இடத்துல தப்பு இருக்கோ அது எல்லாத்தையுமே அவங்க சரி பண்றதுக்கு ஈஸியான ஒரு வழி இல்லையா? அந்த மாதிரிதான் உடைய அதிபதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வலிமையான கிரகம். நிறைய கஷ்டங்களுக்கு இவர் காரணகர்த்தாவும் இருப்பாரு சைலண்டா. சோ அவர் உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய பட்சத்துல ஒட்டு மொத்தமா ஆதி முதல் அந்த வரைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கையில கூடிய ஒவ்வொரு பிரச்சனையுமே சரி செஞ்சு கொடுக்க போறார். அது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு துலாம் ராசிக்காரர்கள் போலவே அருமையான செவ்வாய் பெயர்ச்சி இருக்க போகுது. என்னதான் உங்க அதிபதி வந்துட்டு சில பேருக்கு நல்லது பண்ணாலும் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் நல்லது பண்ணல. காரணம் அவர் வந்து நீச்சஸ்தானத்துல இருந்ததுதான். சோ இதனால பயம் இருந்திருக்கும், தெளிவில்லாம இருந்திருப்பீங்க, குழப்பத்தோட இருந்திருப்பீங்க, தடுமாறி நின்று இருப்பீங்க, தவறான முடிவுகளை எடுத்திருப்பீங்க. இப்படி இருந்த விருச்சிகத்துடைய வாழ்க்கை இப்ப அற்புதமான மாற்றத்தை ஏற்க போகுது. ஏன்னா ராசிக்கு குருவுடைய பார்வை இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. ஆனா மே மாதம் பதினாலு முதல் ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்குள்ள அனைத்து விதமான குழப்பங்களையும் அனைத்து விதமான சங்கடங்களையும் சலிப்புகளையும் சந்திச்சிருப்பீங்க இல்லையா? இனிமே அந்த குழப்ப நிலை எல்லாமே மாறுது. நான் முன்னாடி சொன்ன எல்லாமே மாறுது, தலைகீழா மாறுதுன்னு வச்சுக்கோங்களேன். தெளிவா இருப்பீங்க, அழகா முடிவெடுப்பீங்க, பத்து பேருக்கு நியாயம் சொல்லக்கூடிய அளவுக்கு நல்லது கெட்டது புரிஞ்சிருப்பீங்க. செவ்வாய் பகவான் பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். நான்காம் இடத்தை பார்ப்பதன் மூலம் ரியல் எஸ்டேட், விவசாயிகள், வீடு கட்டி கொடுக்கக்கூடிய நபர்கள், அதாங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் சொல்லுவாங்க இல்லையா? அதே போல சுரங்க தொழிலாளிகள், சுரங்கம் தொழில் பண்றவங்க, சித்தாளு, மேஸ்திரி, ஜேசிபி வாகனம் வைத்து வேலை செய்யறவங்க, இந்த மாதிரி நிலம் சார்ந்த எந்த வேலையாக இருந்தாலும் சரி விருச்சிக ராசிக்கு அற்புதமான காலகட்டமா இருக்க போகுது. தடைகள் எல்லாமே நீங்க போகுது. இது உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ. என்னம்மா நீ எதுக்கு எடுத்தாலும் இப்படி விரிவா சொல்றியா அப்படின்னு ஒரு சிலர் யோசிக்கிறீங்க. சும்மா ஓவரா பேசாதம்மா, வேற வேலை இருந்தா பாருமா. இதெல்லாம் யார் தெரியுங்களா? அந்த கடவுளே இறங்கி வந்து இதெல்லாம் சரி இதெல்லாம் தப்புன்னு சொன்னாலும் அவரையுமே தப்பா பார்க்கக்கூடிய ஒரு சில ஜென்மங்கள். தப்பா நினைச்சுக்காதீங்க, இது ஒரு சிலருக்கு மட்டும் சொல்றேன். அதாவது ஆன்மீகத்தின் மீதும் ஆண்டவன் மீதும் நம்பிக்கை இல்லைன்னா, இதை சொல்றேன்ல முன்னாடி சொன்ன மாதிரிதான், தெய்வமே இறங்கி வந்து முன்னாடி நின்னா கூட நம்ம சந்தேகப்படதான் ஆரம்பிப்போம். அதுவேதான் எதுவுமே இல்லாத ஒரு விஷயத்த நம்பிக்கையோட நீங்க பாக்குறப்போ அந்த விஷயத்துல கூட கடவுள் குடியிருப்பார். உங்களுடைய எண்ணங்கள் அதுக்கு வந்து உயிர் கொடுக்கும். புரியுதுங்களா? தெய்வம் இல்லாம நம்மளாம் இல்லவே இல்லை. நமக்கு வரக்கூடிய சோதனைகள் மட்டும் சரியாகணும்னு நினைக்கிறோம். ஆனா ஆண்டவன் நம்புறது இல்ல, அதுக்கான வழிபாடை செய்யறது இல்ல, எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்பிக்கையோட முயற்சி பண்றது இல்ல. பழிச்சுட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கிறது. ஆனா எனக்கு வாழ்க்கை மாறல, அது மாறல, இது மாறல, ஏதாவது ஒரு விஷயத்த வந்து சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்கிறது. நீங்க சத்தியமா வாழ்க்கையில முன்னேறவே முடியாதுங்க. இவனை எழுதி வச்சுக்கோங்க. சரிங்க, ஒரு சிலரை பத்தி நம்ம ஏன் பேசிக்கிட்டு, தப்பான எண்ணங்களோட இருக்கவங்களுக்கு கடவுள் கண்டிப்பா தண்டனை கொடுப்பாரு இல்லையா? அது ஒரு புறம் இருக்கட்டும். நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு என்னைக்குமே நம்ம உறுதுணையா தான் இருப்போம்.
இந்த உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய வேலையில இருந்த தடைகள் விலகுது. அரசாங்க உத்தியோகத்துல இருக்கீங்களா? உங்களுடைய அரசாங்க ரீதியான தடைகள் அனைத்தும் நீங்க போகுது. இனிமேல் பணவரவு அதிகமா கிடைக்கும். பழைய கடன்களை அடைச்சிட்டு நிம்மதியா இருக்க போறீங்க. உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி பிடிக்க போறீங்க. கௌரவத்தை காப்பாத்த போறீங்க. மரியாதை உயர போகுது. தொழில் ரீதியான முதலீடுகள் அதிகரிக்க போகுது. சுயமா தொழில் தொடங்கக்கூடிய மாற்றம் உண்டாகுது. ரொம்ப நாளா சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், ரொம்ப நாளா கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கேன், என்ன பண்றதுன்னு தெரியல, நான் ஒரு நடைபாதை வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன், சரியான வருமானம் இல்லைன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய விருச்சிகத்திற்கு வாழ்க்கையில ஒரு மாற்றம் வருங்க. அது ஏற்றமா மட்டும்தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய அதிபதி உங்களுக்கு சாதகமா நம்மள உட்கார்ந்து, தம்பி இத்தனை நாளா என்னால வந்து உனக்கு நல்லது பண்ண முடியல, இனிமேல் அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில வாய்ப்புகளை கொடுக்குறேன், அதை வந்து பயன்படுத்திக்கோ அப்படின்ற மாதிரிதான் சில விஷயங்கள் உங்களுக்கு வரும். அப்படி ஒரு வாய்ப்பு வருதுனாக்கா தட்டி கழிக்காதீங்க, ரொம்பவும் யோசிக்காதீங்க, எடுத்து கடுமையா உழைப்பு போடுங்க, உயர்வு உண்டு. அதே போல சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு, யோகம் இருக்கு. சொந்த வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் பல்வேறு அவமானங்களை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆனா இனி விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு நாக்கு கூட பேச முடியாது. எப்படின்னு கேக்குறீங்களா? அவமானத்துக்கே அவமானம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு, அதாவது துன்பத்துக்கு துன்பம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு விருச்சிகம் உயர்ந்து நிற்க போகுது இல்லைங்களா? அந்த அளவுக்கு நல்ல காலகட்டம் இது. உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு இருப்பதால வருமானம் அதிகரிப்பு ஏற்படுது. தொழில் விருத்தி அடைய போறீங்க. திடீர் அதிர்ஷ்டம், பணம் வருவதற்கான வாய்ப்பு எல்லாமே, பணவரவு கண்டிப்பா அதிகரிக்கும். சோ இந்த பணவரவு அதிகரிக்கிறதுனால சொத்து சேர்ப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். சுப செலவுகள் உண்டாகும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் அனைத்தும் பூர்த்தியாக போகுது. சொத்தை விற்க வேண்டிய நிலையில இருந்த உங்களுக்கு சொத்தை விற்காமலேயே பணம் புரட்டுவதற்கான தன்னம்பிக்கை நிறைந்த யோகமான மாதமா காலமா இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு கொடுத்திருக்கு. சோ ஜூன் மாதம் ஆறு முதல் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ஏற்றமும் செல்வாக்கையும் தரக்கூடிய மாதமா அமைந்திடக்கூடிய வாய்ப்பு விருச்சிகத்திற்கு செவ்வாய் கொடுத்திருக்காரு. திரும்பவும் சொல்றேங்க, இது மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பு திரும்ப வருமான்றது சந்தேகம் தான். வரும், ஆனா ஒரு வருஷம் காத்துட்டு இருக்கும். ஓகேங்களா? இந்த வாய்ப்பு திரும்ப வர்றதுக்கு ஒரு வருடம் ஆகும். இதனால இப்பவே நம்ம கையில இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க விருச்சிக ராசி சொந்தங்களே. இதோட செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் யாருங்க? நம்மளுடைய உடன்பிறப்புகளை குறிக்கக்கூடிய கிரகம். உடன்பிறப்புங்கிற உறவுகளை குறிக்கக்கூடிய கிரகம். சோ இந்த மாதிரி உறவுகள் கிட்ட கவனமா இருக்கணும். கூட பிறந்தா மட்டும்தான் கிடையாதுங்க. அந்த மாதிரி ஒரு சித்தப்பா பையன், பெரிய பையன், அக்கா, தங்கச்சின்னு ஏதாவது ஒரு வகையில அந்த முறை வராங்க இல்லையா? ஆஹ் அவங்க எனக்கு அக்கா முறை வேணும் அப்படி சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி வகையில கூட அந்த உறவுகள் கிட்ட கவனமா இருக்கணும். விருச்சிக ராசிகளை செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையில, தொழில்ல, எல்லா விதங்கள்லயுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சாதகத்தை கொடுத்தாலும் உறவுகள் கிட்ட எச்சரிக்கை இருக்க சொல்லி அறிவுறுத்துறாரு. யாரையும் நம்ப கூடாது. குறிப்பா பண விஷயங்கள். நிறைய பணத்தை இழந்திருக்கீங்க நிறைய உறவுகளை நம்பி. ஒருத்தங்க நம்பிக்கையா பேசிட்டா போதும், அவங்களுக்கு உசுரையும் கொடுக்க தயாராகிறது தான் விருச்சிகம். இதனாலதான் இது நாள் வரைக்கும் ஏன் பச்சையா சொல்லணும்னாக்கா பிச்சை எடுக்கிற நிலைமையில கூட உங்களை வந்து தள்ளி இருப்பாங்க.
சுயநலமாவும் இருந்திருப்பாங்க. இப்ப வரைக்கும் சொல்ல முடியுமா உங்களால? கூட பிறந்தவங்க யாராவது உங்களுக்கு சாதகமா நிக்கிறாங்களா? பேச்சுக்கு மட்டும்தான். உள்ள பார்த்தோம்னா ஒட்டு மொத்தமா உங்களுக்கு வஞ்சகம் பண்ணதே அவங்களாதான் இருப்பாங்க. சோ அப்படி பாதிக்கப்பட்ட நீங்க அதுல இருந்து வெளியே வரணும்னாக்கா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி யாரையும் நம்பாம உங்க வேலை உண்டு நீங்க உண்டு, என்ன பண்ணும் ஏது பண்ணுங்க திட்டமிட்டு செயல்படுத்திக்கோங்க, வெற்றி பெறுவீங்க. அதே போல திருமண யோகம் இருக்கு, வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை அமையும். இதோட குடும்பத்திலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா மகிழ்ச்சி பெருக்கும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. பேச்சுல இனிமை உண்டாகுது. எந்த இடத்துல எதை பேசி காரியத்தை சாதிக்கணும் ஜெயிக்கணுங்கிற யுக்திகளை கத்துக்க போறீங்க. இதனால வெற்றி பெறக்கூடிய காலகட்டமா இது இருக்க போகுது. குறிப்பா உங்களுடைய பேச்ச நாலு பேர் கேட்கக்கூடிய யோகம் உண்டாகுது. குடும்பத்துல நல்லது மட்டுமே நடக்கக்கூடிய காலகட்டமா இது இருக்க போகுது. அதே போல நீங்க ஏதோ பிரயாணங்கள் போறீங்க, பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். அற்புதமான ஆதாயத்தை பெறுவீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை நீங்களே ஏற்படுத்திப்பீங்க. வீடு, வண்டி, வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இடம், நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இதோட நல்ல தன்னம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் வீரியமாக செயல்படக்கூடிய காலகட்டமா இருக்க போகுது. நீங்க பத்து பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் இருக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்து நிக்க போறீங்க. புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. இதோட கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டம். உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புகழ் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. இசை, நாட்டியத்துறை, நடிப்பு துறையில சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு. பாராட்டுகளை பெறுவீங்க. அலைச்சல் உண்டாகும். ஆனால் ஆதாயம் தான் அனுகூலமா நிற்கும். திடீர் அதிர்ஷ்டம் கண்டு குடும்பத்தை சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள். இதுடன் நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த விஷயங்கள் அனைத்துமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகள்லாம் யாரு என்னங்கிறத கண்டுபிடிச்சிருவீங்க. அவங்கள உடனடியா வாழ்க்கையில இருந்து ஒதுக்கி வச்சிருவீங்க. திடீர் பதவி உயர்வுகள் கிடைக்கும். திடீர் வேலை வாய்ப்பு, திடீர் இடமாற்றம், அதிர்ஷ்டகரமான காலகட்டம். நீண்ட நாட்கள் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனா பேச்சுல மட்டும் நிதானம் தேவை. சின்ன சின்ன இடைவெளிகள் குறைந்து சந்தோஷம் ஏற்படும். தாய் தந்தையுடனான உறவுகள்ல இடைவெளி இருந்திருக்கும் இல்லையா, அந்த இடைவெளி குறைய போகுது. மனக்கசப்புகள் நீங்கி இணக்கமாக இருக்க போறீங்க. காதல் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது நல்லது. குறிப்பா பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கணும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இதோட கணவன் மனைவி கிட்டே வந்து பாத்தீங்கன்னா அந்யூன்யமா இருக்கிறது நல்லது. சின்ன சின்ன விஷயங்கள் கூட கோபப்படாம அனுசரிச்சு நடந்துக்கும். சோ ஒட்டு மொத்தமா விருச்சிக ராசிக்கு உடைய அதிபதி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது ஈடு இணை இல்லாத ஒரு விஷயங்க. ஏன்னா படாத பாடுபட்டுட்டீங்க, பா விட்டுடுடா சாமி அப்படின்ற அளவுக்கு ஒரு ரெண்டு நாள் லீவு கூடன்ற அளவுக்கு நீங்க ஏங்கி போய் நின்னுட்டு இருந்தீங்க. எங்க பிரச்சனை, யாரால பிரச்சனை, இது யார்கிட்ட போய் தீர்க்கிறது, நமக்கே ஒரு மாதிரி மண்டை குழம்பி போய் கஷ்டப்பட்டிருந்த விருச்சிகத்திற்கு இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு வரம் கிடைச்ச மாதிரி, ஒரு புதையல் கிடைச்ச மாதிரி. உங்களுடைய அதிபதிக்கு இஷ்ட தெய்வமான உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வமான முருகப்பெருமான் வேலோடியும் மயிலோடியும் வந்து வாடா தம்பி நான் இருக்கேன், வாமா நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி கையை பிடிச்ச மாதிரி தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு பலன் கொடுக்க போகுது. ஸோ கரெக்டா பயன்படுத்துங்க. அதோட இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்க எக்காரணத்தை கொண்டும் அனுதினமும் முருகனை வணங்காம நாளை தொடங்காதீங்க.
அது உங்களுக்கு வெற்றிக்கு வழி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? அப்படி முடியாத பட்சத்துல செவ்வாய்க்கிழமையாவது அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு, ஓகேங்களா, அவருக்கு செவ்வரளி மாலை, தேன் தினை மாவை நெய்வேத்தியமா கொடுக்கறது, எலுமிச்சம்பழம் சாதத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நெய்வேத்தியமா கொடுத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கறது, இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு அந்த எலுமிச்சம்பழ சாதத்தை வந்து அன்னதானமா கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களால விருச்சிக ராசிக்காரங்களே முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள் கிடைச்சு எப்பேற்பட்ட இடைஞ்சல்கள், எதிரிகள், ஏன்னா ஊரே கூடி நின்று உங்களுக்கு எதிராக செயல்பட்டா கூட அவங்களால உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு கவசமாக இருந்து அந்த கந்த கடவுள் காத்தருள்வார். வாழ்த்துக்களுங்க, நல்லா இருக்க போறீங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.